அபிராமி அந்தாதி தொண்ணூற்றொன்று முதல் தொண்ணூற்றைந்து. மெல்லிய நுண்ணிடை மென்னணையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலைப் பொன்னணையாளைப் புகழ்ந்துமறை சொல்லிய வண்ணம் தொழுமடி யாரைத் தொழுமவர்க்குப் பல்லியம் ஆர்த்து எழ வெண்பகடு ஊறும் பதம் தருமே. பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய் இனி யான் ஒருவர் மதத்தே மதி மயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதற்தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே. நகையே இஃதிந்த ஞாலம் எல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை மானே முது கண் முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பித் தொழுமடி யார்விழி நீர்மல்கி மெய்ப் புளகம் அரும்பித் ததும்பிய ஆனந்த மாகி அறிவிழந்து சுரும்பிற் களித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவர் என்றாள் அபிராமி சமயம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே.